சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, குரோதி ஆண்டு சித்திரை திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினைந்து திங்கட்கிழமை ஏழாம் வளர்பிறை மாலை ஐந்தே கால் மணி வரை. புனர்பூசம் விண்மீன் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி பனிரெண்டாவது திருக்குறள். சொல்லின் நடையே நன்குணர்ந்த சான்றோர் அவையின். எழுநூத்தி பனிரெண்டாவது திருக்குறள். இடைதெரிந்தே நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு. திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. பொன்னம்பூங்கழிக்காணற் புனர்துறையோடுடன் வாழும் அன்னங்காலன்றில் காலகன்றும் போய் வருவீர்கள் கல்நவிழ்தோள் சிறு தொண்டன் கணபதி சரமேய இன்னமுதன் இணையடி கீழ் எனதல்லல் உரையீரே. திங்கட்கிழமை திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. இரண்டு கோலாமிமையோர் தொழுபாதம் இரண்டு கோலாம் இளங்குங்குழை வெண்ணான் இரண்டு கோலாம் உருவம் சிறுமான்மழு இரண்டு கோலாம் அவரை தினதாமே. நிழல்கோள் கேது. திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. முதுசுன விளவு நர்வுற மூன்று மொரு நொடிவரையின் மூழையரிசை சதுரர் மதி பொதி சடையர் சங்கரர் விரும்பு மலை தன்னை வினவில் எதிரெதிர வெதிர்வினைய எழுபொறிகள் சிதறைகளில் ஏன முழுத கதிர்மணியின் வளரொளிகள் இருளகல நிலவு காலத்தி மலையே.
நம்பியாண்டார் நம்பிகள், ராமர் பிரான், முதலியாண்டான், கச்சியப்ப முனிவர், சுப்பன் ஞானியர், தன்வந்திரி ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. என்று மோரியல்வினர் என நினைவரியவர் ஏறதேறி சென்று தாம் ஜெடிச்சியர் மனிதரும் பலி கொளும் இயல்பு அதுவே. துன்றுதன் பொழில் நுழைந்தெழுவிய கேதகைப் போதலைந்து தென்றல் வந்துழவிய திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. சிவஞான போதம். செம்மலனொந்தாள் சேரலொட்டா மலங்கிழி என்பருடுமரி மாலர்நேயம் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி ஐம்பத்தி இரண்டு. ஓயும் மரானந்த காலத்துருத்து வெம் தீயடலானும் இங்கு உந்தி வர தேகம் நீதானல்லையுந்தீ வர. அந்தாதி. துணிவுடன் ஐம்புலத் தொல்லை போக்கி வினிமனத்துயர்தரும் பேதமை வாழ்வால் தினி உலகியல் திந்திடத் தீபநூல்தனை அணியன அருளிய அண்ணலே போற்றி. என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.